வாழ்க வையகம். நண்பர்களே, குழந்தை பாக்கியம் வேண்டுமா? ஆண்மை குறைபாடு இருக்குதா? விந்தணுக்கள்ல உயிர் சக்தி இல்லையா? தாம்பத்தியத்தில் திருப்தி இல்லையா? கணவருக்கும் மனைவிக்கும் நடுவில் தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட முரண்பாடுகளோ சண்டைகளோ இருக்குதா? இந்த மாதிரி எது இருந்தாலும் 5 மணி நேரத்தில் சரி செய்யலாங்க. தந்திரா அப்படிங்கிற பேரில் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஜனவரி மாதம் 13ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை, மாலை 7 மணி முதல் 8 மணி வரை இந்த வகுப்பு நடக்குது. ஆன்லைன் வகுப்பு. டெய்லி 1 மணி நேரம், மொத்தம் 5 மணி நேரம், 5 நாள் செலவு செஞ்சீங்கன்னா தாந்திரிக தாம்பத்தியம் சம்பந்தமான எல்லா விஷயங்களும் புரிஞ்சு உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சரியாயிருங்க. தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, ஜனவரி 13 முதல் 17 வரை. தந்திரா அதாவது தாந்திரீக தாம்பத்தியம், கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உடல் உறவு சம்பந்தப்பட்ட வகுப்பு. கல்யாணமாகி 2 கணவன் மனைவி ஒன்றா இருக்கிறவங்க மட்டும்தான் இதை கற்றுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. 18 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே கற்றுக்கிட்டா அப்போ ஒரு காதலனை தேர்ந்தெடுக்கிறது, மனைவியை கணவரை தேர்ந்தெடுக்கிறது, இல்லை காதலுக்குள் இருக்கிற பிரச்சனைகளை சமாளிக்கிறது, வயசானவன் கற்றுக்கும் பொழுது தனது பெண்ணுக்கோ பையனுக்கோ பேரம்பேத்திக்கோ சொல்லிக் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ண முடியும். நமக்கு ஒரு நினைப்பு இருக்கும், நமக்கு தெரியாத தந்திராவா, நாம் பார்க்காத தாந்திரீகமானு இருக்கும். ஆனால் உண்மையான தந்திரா புரியும் பொழுதுதான் அடடா இதில் இவ்வளோ விஷயம் இருக்குதா அப்படிங்கிறது நமக்கு புரியும். நம்மளாம் தந்திரம் மூலமாக தான் பிறந்திருக்கோங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினா, ஒரு டிவி வாங்கினா யூசர் மேனுவல் கொடுக்குறாங்களா இல்லையா? மனைவிக்கு கணவனுக்கு யூசர் மேனுவல் கொடுத்தாங்களா? திருமூலருங்க 5000 வருஷத்துக்கு முன்னால பரியங்க யோகங்கிற பேர்ல சொல்லி கொடுத்துருக்காருங்க. தாம்பத்தியம் எப்படி பண்றதுங்கிறது பள்ளியில் இருக்கா, காலேஜில் இருக்கா, அம்மா சொல்லி தந்தீங்களா, அப்பா சொல்லி தந்தீங்களா? யாருமே சொல்லி கொடுக்காம கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு ஒழுங்காரு ஒழுங்காருன்னு எப்படிங்க இருக்க முடியும்? தந்திராவில் முதல் முதல்ல தெரிஞ்சுக்கிற ஆனா அவனா மாதிரி உச்சகட்டம்தான் பேசி. ஆண்களுக்கு 69 உச்சகட்டங்களும் பெண்களுக்கு 69 உச்சகட்டங்களும் இருக்கிறது. உச்சகட்டம்னா என்னன்னு டெக்னிக்கலா சொல்றேனே, மூளைக்குள்ள டோபாமின் அப்படிங்கிற ஒரு சுரப்பி சுரந்து மொத்த உடம்புல இருக்கிற எல்லா செல்களையும் குதூகலிக்க வைக்கிற ஒரு இன்பமே உச்சகட்டம். 99% வீடுகளில் நடந்து கொண்டிருக்கும் கொடுமைன்னு சொல்லுவேன் நான்.
இது ஏன் கொடுமைன்னு சொல்றேன்னா, இந்த 5 நாள் கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறம் தான், ஓ தந்திரானா இதுதானா, அப்ப அது கொடுமை தான் அப்படின்னு உங்களுக்கு புரியும். அவங்க இன்னும் தூக்கம் இல்லாமல் இருப்பாங்க. அடுத்த நாள் காலையில அதை கேட்டா, இருங்க வேண்ட அதுக்கெல்லாம் கத்திட்டு அப்படிம்பாங்க. மாமியார்ட்ட போய் சண்டை பிடிப்பாங்க, கீரைக்காரங்கிட்ட சண்டை பிடிப்பாங்க, குழந்தைகிட்ட எரிஞ்சு விழுவாங்க. இப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு வாழ்றது பிடிக்காது, வேலை பிடிக்காது, குடும்பத்து மேலே கோபமாக இருக்கிறது, நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, உடம்புல பல நோய்கள் வருது, கர்ப்பப்பையில் நோய்கள் வருதுன்னு பல நோய்களுக்கும் பல மன உளைச்சல்களுக்கும் குடும்பத்தில் வர அனைத்து பிரச்சனைக்கும் ஒரே காரணம் தணிக்கப்படாத பாலின்பம். தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு ஜனவரி 13 முதல் 17 வரை, மாலை 7 மணி முதல் 8 மணி வரை. இது ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் விருப்பப்படி பணம் செலுத்தி கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் இல்லை ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய் தந்திரா அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா, இல்லை தாந்திரிக தாம்பத்தியம் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா அந்த லிங்க் வரும். அப்போ நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி அந்த லிங்க்கை நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் வகுப்புடைய லிங்க் கிடைக்கும். நண்பர்களே, 18 வயதுக்கு மேல் உள்ள அனைவரும், ஆண்கள், பெண்கள், மாணவர்கள் எல்லாரும் கற்றுக்க வேண்டிய அத்தியாவசிய விஷயம் தந்திரா. இந்த தந்திரா கற்றுக்கிறதுக்கு கூச்சப்படக்கூடாது. இது ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. புரிந்து கொள்ளுங்கள். எல்லாரும் கல்யாணம் பண்ணுறதை பற்றி யோசிக்கிறாங்களே தவிர, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா நடக்கிற இந்த விஷயங்களை பற்றி யாருமே சொல்லிக் கொடுக்கறதே இல்லைங்க. ஒன்றுமே சொல்லிக் கொடுக்காம திருமணம் செய்வது தவறு. அடிப்படைகளை சொல்லிக் கொடுக்கணும். அந்த காலத்தில் குருகுல கல்வியில் இதெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. இப்போ யாருமே சொல்லித்தரதில்லை. எல்லாம் யூடியூப்பில் பார்த்துட்டு தப்பு தப்பாக புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. எனவே எல்லாத்தையும் சரி செய்யணும். எனவே கண்டிப்பாக திருமணத்துக்கு முன்பு இந்த வீடியோ பார்த்துட்டு திருமணம் செஞ்சுக்கோங்க. ஏற்கனவே திருமணம் நடந்து தாம்பத்தியம் வச்சிருக்கிறவங்களும் வயசானவங்க எல்லாருமே கற்றுக்கலாங்க. என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்க. எனவே தாந்திரிக தாம்பத்தியம் 5 நாள் ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.